வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 14/10/2025 திருப்பத்தூர் மாவட்டம் மட்றபள்ளி நாட்டு மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மாடுங்க எப்படி வந்திருக்கு, வியாபாரம் எப்படி போகுதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க சந்தைக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு நாட்டு மாடுங்க. ஸோ ரெண்டு பல்லு. ஸோ வியாபாரம் பார்த்தீங்கன்னா நம்ம பூபதி அண்ணா கேட்டுன்னு இருக்காரு. ஸோ நாட்டு மாடுங்க. ஸோ ரெண்டு பல்லு, 8 மாதம் செனை முடிஞ்சிருக்குங்க. ஸோ நம்ம பூபதி அண்ணா வாங்கிட்டாரு. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் மாடு. கலர் அருமையான கலரு. ஸோ வாங்கி கட்டிட்டாங்க பாருங்கள். ஸோ நல்ல மாடுங்க. ஸோ நம்ம திருப்பதி அண்ணா எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. ஸோ ஒரு ஜோடி கண்ணுங்க, ஏறு கண்ணுங்க.
ஏ பார்த்துட்டு போறா முடியோ.
ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லு வைக்காத கண்ணுங்க.
ஏ கவுண்டரா ஐயா, ஏய் பேசாத, புடிச்சின்னு போ, புடிச்சின்னு போ, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஸோ நல்லா அருமையாக இருக்குங்க நாட்டு கண்ணு. ஸோ இங்கே ஒரு ஜோடி பாருங்கள், இதுவும் ஏறு மாடுங்க. ஸோ நல்லா அருமையான கலரில் இருக்குது பாருங்கள். நான் எந்த ஊர்ண்ணா இது மாடு?
காவலூர்.
காவலூர். பல்லுண்ணா இது?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. எவ்வளோ சொல்லிடுறீங்க?
85.
80. அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்கள்.
97 86
97 86
43 06 65.
43 06 6. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏறு மாடுங்க ஒரு ஜோடி. ஸோ நல்லா அருமையாக இருக்குது. ரெண்டு பல்லுங்க. ஸோ நாட்டு மாடுங்க, இன்னும் பல்லு வைக்கல. ஸோ 5 மாதம் செனை. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். நம்ம காமராஜபுரத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காரு காமராஜபுரத்துலேருந்து. ஸோ 42,000 சொல்லியிருக்காருங்க விலை.
ஸோ நாட்டு மாடுங்க, நல்லா பிள்ளை புடையிலன்னு பார்த்தீங்கன்னா நல்லா எருது மாதிரி இருக்குது பாருங்கள் மாடு. நாட்டு மாடு, பொட்டை மாடு. ஸோ சரியான கலருங்க. ஸோ கோபுரம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது பாருங்கள். ஏன்னா எந்த ஊர் நைனா மாடு இது? எந்த ஊர் மாடு?
இதா திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். பல்லு நைனா இது?
என்ன பல்லு ரெண்டு.
பல்லு பல்லு ரெண்டு பல்லு. எவ்வளோ சொல்லிடுறீங்க?
எவ்வளோ வேலை சொல்ல ஒன்றும் வியாபாரமே யாரும் கேட்கல.
இன்னும் யாரும் கேட்க. நீங்கள் எவ்வளோ சொல்லிடுறீங்க?
நாங்கள் 45,000 சொன்னோம்.
45. சென்னை தானே இருக்கா?
எனக்கு இது இந்த நேரத்தில் கணக்கு இது இல்லைன்னு சொல்ல முடியாது.
சரிண்ணா. ஸோ 45,000 சொல்லியிருக்காருங்க. ஸோ ரெண்டு பல்லு, நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் மாடு. நல்லா கறவை மாடுங்க, நல்லா சீம் மாடு பாருங்கள். நல்லா மடியெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ நான் மடி காட்டுறேன், நீங்களே பாருங்கள் எவ்வளோ விலை சொல்கிறாங்கன்ட்டு நம்ம கேட்போம். நல்லா செவலை கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கன்று பார்த்தீங்கன்னா காளை கன்று போட்டிருக்கு. நான் எந்த ஊர் மாடு இது?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை. பல்லு எப்படின்னா?
அரை கிடையாதுண்ணா.
அரைக்கடை. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கன்று மாடும்?
70,000 சொல்லுதுண்ணா.
அப்புறம் 70? ஓகே. எத்தனை லிட்டர் பால் வருதுண்ணா?
15 லிட்டர் வருதுண்ணா.
5 லிட்டர். எத்தனாவது ஈத்து?
3000.
மூணாவது ஈத்து. ஸோ மூணாவது ஈத்துங்க. ஸோ 15 லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா பல்லு பார்த்தீங்கன்னா அரை கடையாக இருக்குங்க. ஸோ நல்லா பெரிய மாடு தாங்க. ஸோ இங்கே ரெண்டு சென மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, சீம் மாடு. ஸோ நல்லா அருமையான மாடுங்க. ஸோ அப்படியே எத்தனை மாதம் செனன்ட்டு நம்ம கேட்போம். ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் சீம் மாடு. ஸோ நல்லா அருமையான கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நான் எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு?
எங்க?
சங்கம். சென்னை இருக்கானா? சென்னை இருக்கான்றேன்.
ஆ சரி.
அப்படியே எத்தனை மாதம் அப்படியே சொல்லணும்?
இன்னொரு 10 நாளில் போடும்.
10 நாள். எத்தனாவது ஈத்துனா இது?
ரெண்டாவது
ரெண்டாவது ஈத்து. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ரெண்டும்?
85,000 சொல்லிச்சு.
85. ரெண்டுமே வா?
ரெண்டு இல்லை,
ஒன்று மட்டும். எத்தனை லிட்டர் பால் வருதுண்ணா?
10 லிட்டர் வரும்.
புரியல.
10 வரும்.
10 லிட்டர். ஸோ 10 லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டும் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு மாடு பார்த்தீங்கன்னா 80,000 சொல்லியிருக்காங்க விலை. ஸோ இது நம்ம திருப்பதி அண்ணன் எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க, ஒரு ஜோடி ஏறு மாடுங்க. ஸோ நல்லா பிள்ளை படையில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்க. ஸோ நல்லா அருமையான ஏறு மாடுங்க ஒரு ஜோடி.
ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாடு ஒரு 4 பல்லில் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இன்னொரு 2 ஜோடி பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. இது இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மாடுங்க. ஸோ 2 பல்லில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு ஜோடி ஏறு மாடு. இது சங்கத்தை மாடுங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ அழகாக பார்த்தீங்கன்னா கொம்பெல்லாம் சீவி அழகாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ விலை இன்னும் எவ்வளோன்ட்டு சொல்லலை. நம்ம சொன்னால் பார்த்தீங்கன்னா நம்ம அமௌண்ட்டு போடுவோம். ஸோ இப்போதைக்கு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது ஒரு ஜோடி. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா மேற்குத்தி மாடுங்க. ஸோ ரெண்டுமே காளை மாடு. நல்லா அருமையான கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ நல்லா ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. நான் எந்த ஊர் மாடு இது?
சாத்தனூர் டேம்.
சாத்தனூர். ஓகே. பல்லுண்ணா?
பல்லு நவா பல்லு.
பல்லு 4 4 பல்லு. ஓகே. ஏறு மாடா வண்டி மாடா?
ஏறு மாடு.
ஏறு மாடு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
எவ்வளோ விலை எவ்வளோ சொல்லிங்க?
85 சொல்லி.
85. ஸோ நம்ம சாத்தனூர் சைடுலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வண்டி மாடுங்க. ஸோ நல்லா அருமையான மாடு. ஸோ ஜோடி 85,000 சொல்லியிருக்காருங்க விலை. ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கண்ணுங்க. ஸோ நல்லா அருமையான கண்ணுங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ 2 கிடாரி நல்லா பெரிய சைஸில் இருக்குது. ஸோ மீடியம் சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கன்று இருக்குது. மொத்தம் ஒரு 5 இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக இருக்குங்க கண்ணுங்க. இதெல்லாம் எந்த ஊர்ண்ணா மாடுங்க? எந்த ஊர் மாடு?
இது இங்கே லோக்கல் தான்.
லோக்கல். ஓ அவரு.
அவர் தான் டானு, அவர் தான் ஓனர்.
ஓகே. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா லோக்கல். இந்த லோக்கல் மாடுங்க தான் நல்லா அருமையாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம புதுப்பேட்டை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையான கண்ணுங்க பாருங்கள்.
50.
இதெல்லாம் ஹெச்எஃப் கண்ணுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிந்தாமணி அந்த சைட்லேருந்து புதுப்பேட்டைக்கு கொண்டு வந்து ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மட்றப்பள்ளிக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. நல்லா அருமையான கண்ணுங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எத்தனை எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு நம்ம கேட்போம். நான் இந்த வாரம் எத்தனை எடுத்துகிட்டு வந்துக்கிறீங்க? இந்த வாரம் 7 எடுத்துகிட்டு வந்துக்கிறீங்க.
இந்த வாரம் 7
எத்தனை மாதம் கண்ணுங்க எல்லாம் எடுத்துகிட்டு வந்துக்கிறீங்க இந்த வாரம்?
7 1.5 வருஷத்துக்கு கன்று, ஒரு வருஷத்துக்கு கன்று, 10 மாதம் 8 மாதம்.
அப்படி எத்தனை வந்து? Okay okay. இந்த கண்ணுங்க எவ்வளோ சொல்லிக்கிறீங்க? இந்த கண்ணுங்க எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இது 26 சொல்லுது, அது 30 சொல்லுது, அது 37.
ஆ ஆ
அது 22, 23.
20. ஸோ 26 அப்படியே ஒரு 30. ஸோ 36 அப்படி விலை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 கன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ மட்றப்பள்ளிக்கு. ஸோ இங்கே ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் ஒரு கண்ணுங்க கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான கண்ணுங்க. இது எந்த ஊர் என்ன மாடு?
இது புதுப்பேட்டை.
புதுப்பேட்டை. இது எத்தனை மாதம் கண்டுங்கண்ணா?
இது இருக்கும் ஒரு வருஷம் குட்டிக்கு.
ஒரு 6 வருஷம், 6 மாதமா?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம். இது பல்லு எதுவும் வச்சுருக்கா?
இன்னும் பல் வைக்கல.
பல்லு வைக்கணும். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது ஜோடி?
ஜோடியா 50 சொல்லு.
50. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா 50 சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்து குட்டிங்க. நல்லா அருமையான குட்டி. புதுப்பேட்டை சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் வளர்ப்பு குட்டி தாங்க. நல்லா அருமையான குட்டிங்க ரெண்டு இருக்குது பாருங்கள். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம புதுப்பேட்டை கண்ணுங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள், ரெண்டு கிடாரி கன்று. ஸோ நல்லா அருமையான கண்ணுங்க, சூப்பராக இருக்குங்க இந்த கண்ணுங்க.
ஐயோ, எல்லாம் பேச்சு கம்மியாக இது போய்
ஸோ நல்லா தரமான கண்ணுங்க. ஸோ ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
இல்லையா? நம்ம வாங்கல மாடு.
இது புதுப்பேட்டையாண்ணா?
ஆமாம்,
ஆ ஓகே. இது எத்தனை மாதம் கண்டுங்கண்ணா?
இதெல்லாம் ஒரு வருஷ குட்டி தானே.
ஒரு வருஷம் குட்டி. ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கேண்ணா இப்போ?
70,000 சொல்லிடுறேன்.
70,000 ஜோடி. உங்களுடைய ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லலாம்.
88 70 36 99 64.
88 70 36 99 66. புதுப்பேட்டை.
ஆமாம்.
ஸோ மாடு இது மாதிரி கண்ணுங்க தேவைப்பட்டால் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இது மாதிரி கிடாரிங்க வாங்கி தருவார். ஸோ நல்லா சென மாடு கூட வாங்கி தருவாருங்க. அப்புறம் வளர்ப்பு கண்ணுங்க, காளை கண்ணு. ஸோ சிங்கிளாக நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ நல்ல கலர் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான கலருங்க. நான் இது எந்த ஊர் மாடு? எந்த ஊர் மாடு?
புதுப்பொங்கல் அங்கேயே தான், லோக்கலே தான்.
ஸோ புது பூங்குளம் அந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் பல்லு வைக்கல. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? 30? இது எத்தனை மாதம் கண்டுண்ணா? 5 மாதம்.
5 மாதம்.
ஸோ 5 மாதமா கண்டுங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்க. ஸோ 30,000 சொல்லியிருக்காங்க விலை. நல்லா கறவை மாடுங்க. இதெல்லாம் சீ மாடு, நல்லா செவலை கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது சங்கமாண்ணா?
ஆ பல்லு 6 பல்லு.
பல்லுண்ணா? 6 பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
41 சொல்கிறேன்.
40. செனை இருக்கா?
சரி, இன்னும் ஒரு 10 நாளில் போடும்.
அப்படியே எத்தனை மாதம்? 10 நாள். அப்படியே எத்தனை ஈத்து சொல்லிடணும்?
ஓ, இது நான் மூணாவது ஈத்து.
எத்தனை ஈத்துண்ணா? 3வது. பால் அப்படியே எத்தனை லிட்டர் வருது?
12 லிட்ரு.
12 லிட்டர். ஸோ 12 லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ 3வது ஈத்து. ஸோ நம்ம சங்க சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான மாடு.
மாடு கொஞ்சம் லைட்டாக சின்ன மாடு தான். ஸோ நாட்டு மாடுங்க, சரியான மாடு, நாட்டு மாடு. ஸோ கலரு பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க. ஸோ கன்று பார்த்தீங்கன்னா காளை கன்று போட்டுருக்கு. ஸோ நாட்டு மாடு. எந்த ஊர் மாடு இது?
மேற்கனூர்.
மேற்கத்தின. பல்லுண்ணா?
பல்லு கடமளிக்குது.
கடமாளி. ஓகே. எத்தனை ஈத்தனா இது? எத்தனை கன்று போட்டுருக்கு?
இது ரெண்டாவது கன்று.
ரெண்டாவது கன்று. பால் அப்படியே எத்தனை லிட்டர் வருது?
பால் ஒரு 5 லிட்டர் வருது.
5 லிட்டர். ஸோ பால் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லிட்டரு சொல்லியிருக்காரு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா கன்று மாடு சேர்த்து?
60 சொன்னேன்.
60. இந்த கன்று மாடும் பார்த்தீங்கன்னா 60 ரூபா சொல்லியிருக்காரு. ஸோ மடியும் நல்லா அருமையான மடிங்க. இந்த மாதிரி நாட்டு மாடுங்க, நல்லா பெரிய சைஸ் மாடு. சந்தையிலே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டுலேயே இதுதாங்க நல்லா பெரிய மாடுங்க. ஸோ நம்ம மத்தூர் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா சரிப்பல் ஆயிருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 70,000 சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு 6 கன்று போட்டிருக்கு. நல்லா பெரிய மாடு. என்ன பால் அப்படியே எத்தனை லிட்டர் வருது?
பால் பால் 5 லிட்டர் கறக்குது.
பால் எத்தனை லிட்டர் வருது? 5 லிட்டர். பால் பார்த்தீங்கன்னா 5 லிட்டரு சொல்லியிருக்காங்க. தரமான மாடுங்க, நாட்டு மாடு. ஸோ உடம்பே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. தரலாம். நல்லா கறவை மாடு. ஸோ நல்லா பெரிய மாடு ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ கலர் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே ஒயிட்டு கருப்பு சேர்ந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ணா எந்த ஊர் மாடு இது?
வேணா கொடு.
எந்த ஒரு மாடு?
எடுத்து எனக்கு இல்லை, வேற ஆள் வச்சுப்போம்.
வெங்கலாபுரம்.
காசு வாங்கி கொடுத்துருவோம்.
ஸோ வெங்கலாபுரம். ஸோ அந்த ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு நல்ல பெரிய மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, கறவை மாடு. இந்த கன்று மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். மாடு நல்லா பெரிய மாடு தான், நல்லா செவலை கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கண்ணும் பார்த்தீங்கன்னா நல்லா செவலை கலரில் இருக்குது.
எந்த ஊர் சொன்னீங்க?
அனுமன் தீர்த்தம்.
அனுமன் தீர்த்தம். ஓகே. பல்லுண்ணா இது?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு. ஓகே. எத்தனை கன்று போட்டிருக்கு?
ஃபஸ்ட்டு கன்று.
ஃபஸ்ட்டு கன்று. ஓகே. பால் எத்தனை லிட்டர் வருது?
12 லிட்ரு.
12 லிட்டர். ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கன்று மாடு?
65.
65. ஸோ கன்று மாடு பார்த்தீங்கன்னா 65. ஸோ நல்லா அருமையான மாடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு கன்று தான் போட்டிருக்கு. ஸோ 4 பல்லில் எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. பால் எத்தனை லிட்டர்? நைனா 12 சொன்னீங்க.
12 12.
12ஆ? சில 12 லிட்டர் சொல்லியிருக்காருங்க. இந்த கண்ணுங்க பாருங்கள். ஸோ 2 கன்று அருமையான கண்ணுங்க. ஸோ நல்லா சூப்பர் கன்று, வளர்ப்பு கண்ணுங்க. ஸோ கலர் கூட நல்லா அருமையான கலரு. இன்னும் பல்லு வைக்கல. ஸோ நம்ம அண்ணாவுடைய அப்பா எடுத்துகிட்டு வந்திருக்காரு. சில ரேட்டு அந்த சைடு பேசின்னு இருக்காங்க. ஸோ மாடு பார்த்திங்கன்னா நல்லா அருமையான மாடு.
ஏ காட்டி எங்க வடாங்க சொல்றேன், இங்க வடாங்க சொல்றேன், இங்க வடாங்க சொல்றேன். இந்த மாடு மேல இந்த மாடு நீயே சொல்லு பார்க்கலாம். அது ஓட்டி கொடுக்கணும், இது ஓட்டா கொடுக்கட்டும். இது என்ன கலரு, அது என்ன கலரு, நீயே சொல்லு.
மானா சொல்லிக்கிறேன் விடு.
நான் தட்ட கம்மியா சொல்லிட்டேன். அவருக்காக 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 சொல்லிட்டேன்.
மாரில் சொல்லிக்குது மானா விடு.
ஆ நீ சொன்னா சரி, நீ சொல்லு. காத்தால சொல்லியா சொல்லியா வாங்கல, இந்த தோட்டம் வந்து சொல்றேன் வாங்கலையா? ஆடா ஆடா 100 நாள் ஏடா வாங்கல பண்றல, அட வாங்கலன்றல, வாங்கலன்ற ஒரு அசிலான கொடுத்துரும்.
ஓடியா ஓடியா ஆனா உடியா கவரு அதான் சொல்லிட்டுக்குது.
வாங்கலன்றல, வாங்கல.
சில நாட்டு மாடுங்க. ஸோ வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ நல்லா செவலை பொடியில் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. கன்று பார்த்தீங்கன்னா பொட்டை கன்று. இது நல்லா சூப்பராக கலரில் இருக்குது பாருங்கள் கன்று. இதில் நல்லா அருமையாக இருக்குது. ஸோ மடியெல்லாம் நல்லா அருமையான மடி. கன்று நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா மாடுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் வாங்கிடுவாங்க. இந்த மாதிரி கலருக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரேட்டு போகுமா. இந்த மாதிரி கலர் எப்போவுமே ரேட்டு நல்லா அருமையாக போகும். ரெண்டு கன்றுங்க வாங்கியிருக்காங்க பாருங்கள். நாட்டு கன்றுங்க, நல்லா செவலை கலரில் வாங்கியிருக்காங்க. ஸோ மல்லானூர் வாங்கியிருக்காங்க. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா 30,000க்கு வாங்கியிருக்காங்க. ஸோ நல்லா வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்க.
நான் எத்தனை மாதம் கண்ணு இது?
ஒரு 6-6 மாதம் ஆகும்.
6-6 மாதம்.
ஒரு 7 மாதம்.
8 மாதம் சொல்லியிருக்காங்க. ஸோ 8 மாத குட்டிங்க. ஸோ 2 பொட்டை குட்டிங்க வாங்கியிருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்க. இல்லை நாட்டு மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இந்த கண்ணு பொட்டை கண்ணு நல்லா அருமையான மாடுங்க. நல்லா அழகாக இருக்குது. நம்ம தண்டபாணி அண்ணா எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. ஏன் பல்லு என்னதா? புரியல. கடை போட்டுரு. எத்தனை கண்ணு? எத்தனை கண்ணு? மூணாவது கண்ணு. மூணாவது கண்ணு. மூணாவது. ஸோ மூணாவது கண்ணு. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சொல்லிக்கிறீங்களா? 45. ஸோ 45 சொல்லியிருக்காங்க. நம்ம தண்டபாணி அண்ணாங்க.
கொஞ்சம் அப்படி தள்ளி நிறுத்தேன்.
ஸோ இங்கே ரெண்டு பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கிடாரிங்க ரெண்டு இருக்குங்க. ஒரு ஜோடி இருக்குது. நல்லா அருமையான ஜோடி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டை சைடு மாடுங்க. ஸோ புதுப்பேட்டிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இது எத்தனை மாதம்ன்ட்டு கேட்போம். ஆனால் இது எத்தனை மாதம் கண்டுண்ணா?
10 மாதத்துக்கு கன்று, 12
10 மாதம், 12 மாதம். இப்போ சனிக்கு வரதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
இது ஒரு 4 மாதம் ஆகும்.
4 மாதம்.
4 மாதம் தீனி கொடுத்து வளர்த்தா 4 மாதம்.
எவ்வளோ சொல்லியிருக்கேன்?
இது ரெண்டும் 45 சொன்னேன். ஒரு 37 வந்தால் கொடுக்கலான்னு.
37. 45 சொல்லி ஃபைனலாக ஒரு 35 வந்தால் கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. 35ன்ற 37 ரூபா கிட்ட வந்தால் தரதா சொல்லியிருக்காரு. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் ரெண்டு கிடாரி கண்ணுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 12 மாத குட்டிங்க. கொஞ்சம் லைட்டு தள்ளலாம். சிம் மாடா என்ன?
ஆமாம்,
சிம் மாடுங்க. ஒன்று இருக்குது பாருங்கள், நல்லா அருமையான மாடு. சில அப்படியே கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா காரி கலரில் இருக்குங்க கண்ணு. எந்த ஊர் மாடு இது?
இதே ஊர்ண்ணா.
இதே ஊர் மட்றப்பள்ளி மாடு.
மட்றப்பள்ளி. ஆமாம்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
42 ரூபா சொல்லுது.
கண்ணு மாடு சேர்த்து.
ஆமாம்.
ஓகே. எத்தனாவது ஈத்துண்ணா இது கண்ணு?
மூணாவது.
மூணாவது ஈத்து. பால் எத்தனை லிட்டர்?
பால் வந்து இப்போ 9 இருக்குது.
9 லிட்டர்.
ஆமாம்.
ஸோ 9 லிட்டர் சொல்லியிருக்காங்க. பல்லுண்ணா?
பல்லு 6.
6 பல்லு. ஸோ 6 பல்லுங்க. ஸோ ஒரு 3 மாடு கொண்டு வந்திருக்காரு.
ஸோ 5 மாதம் சனைங்க. ஸோ இங்கே ஒரு 2 இருக்குது பாருங்கள்.
ஏன் நீ செக் பண்ணிக்கணும், நான் தெரியாதால அந்தானிக்கு போக்கா, பில்லுக்கா போ, பில்லுக்கா போ.
இல்லை சிந்து மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ நல்லா செவலை கலரில். இந்த எந்த ஊர் மாடு இது?
ஓய் எக்கூர்.
எந்த ஊர் மாடு? எக்கூரா?
ஆ எக்கூர்.
எக்கூர்.
ஆ
எவ்வளோ சொல்லியிருக்கேன் நான் கண்ணு மாடு?
கண்ணு மாடு 42 சொன்னேன்.
42. எத்தனை கண்ணுண்ணா இது?
மொத கண்ணு தான்.
மொதல் கண்ணு. பால் எத்தனை லிட்டர்?
பால் 7 லிட்டர் வருது.
7 லிட்டர். ஸோ 7 லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ எக்கூர் அந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. பல்லுண்ணா? பல்லு பல்லு 2 பல்லு.
ரெண்டே பல்.
2 பல்லில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா அருமையாக இருக்குது. கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா மயில கலரில் இருக்குங்க. இல்லை ஒரு 3 கிடாரி கொண்டு வந்திருக்காங்க. நல்லா ஒரு மீடியம் சைஸில் ஹெச்எஃப் கிடாரிங்க. நல்லா வளர்ப்பு கிடாரிங்க. எந்த ஊர் மாடு இது? திருப்பத்தூர். ஸோ திருப்பத்தூர் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ மொத்தம் ஒரு 5 கொண்டு வந்திருக்காங்க. 5ல் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 3 பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குங்க. ஸோ எப்படியும் ஒரு 35,000 கிட்ட சொல்லுவார் விலை. விலை எதுவுமே சொல்லலை அவங்க. இங்கே ஒரு 3 கன்று பார்த்தீங்கன்னா சீமை கன்று கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான கன்றுங்க. இந்த கன்று பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 6 மாத கன்றுங்க. ஸோ ஒரு கன்று பார்த்தீங்கன்னா 21,000 சொல்லியிருக்காரு.
யோ இரியா மாட்டுக்காரனே அவன் ஆள் இல்லையோ. இது வேறயா? எவ்வளோயா சொல்லிக்கிறியா?
சொல்றதே வேணாம், நோட்டு என்றியா கழட்டி கொண்டாங்க விட்டேன்.
எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ? 20. ஆ ஏயா காலையில் எவ்வளோ மாடு கேட்டு காலையில்
கடத்தை விட்டு நான் காசு வாங்கிக்கிறேன். என்னன்னா
சேர்த்து நான் வாங்கினா போய்
இங்கே 2 பொட்டை மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு கிடாரிங்க, இது நாட்டு கிடாரி. ஸோ வீட்டிலே பார்த்தீங்கன்னா வளர்த்துருக்காங்க ரெண்டுமே. ஸோ அப்படியே ஒயிட்டு போட அப்படியே செவலை பொடையில் இருக்குது. ஸோ லோக்கல் மாடு தாங்க. ஸோ லோக்கல்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அக்கா தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
போச்சு.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகி உள்ள கண்ணுங்க பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். நிறைய நாட்டு கண்ணுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இந்த வாரம் ஓரளவு கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அப்படியே அந்த சைடு ஒரு பெரிய மாடு வாங்கியிருக்காங்க.
100 ரூபாய்க்கு தான் இவ்வளோ போராட்டம்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாய் அண்ணன் தான் வாங்குவார். ஸோ இந்த கன்று பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குங்க, வளர்ப்பு கன்று தான். ஸோ இந்த கன்று பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. ஸோ ஒயிட்டு பொடியில் சில பொட்டை மாடு வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள், ஒரு ஜோடி. சில ஏறு மாடுங்க, சில பொட்டை மாடு ஆனால் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த சைடும் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் சேம் மாடுங்க. ஸோ நல்லா
வேலை செஞ்சு இருங்க சாமியா.
மயில காரியில் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அழகாக வீட்டிலே வளர்த்துருக்காங்க. இந்த சென மாடு. நைனா எந்த நைனா மாடு இது? நைனா தள்ளா
உள்ள எதனா ஒரு வார்த்தை சொன்னா
எந்த ஊர் நைனா மாடு இது? எந்த ஒரு மாடு?
இதா பள்ளிப்பட்டு.
பள்ளி பல் பல்லுண்ணா?
2 பல்லு.
ரெண்டு பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
75 சொன்னம்பா.
75. ஓகே, எவ்வளோ கேட்குறாங்க?
65 கேட்குறாங்க.
65. ஓகே, ஃபஸ்ட்டு கண்டு இப்போ தான்.
ஆமாம், ஃபஸ்ட்டு.
ஸோ தலைச்சங்கண்ணுங்க இப்போ தான். ஸோ 75,000 சொல்லியிருக்காருங்க. ஒரு கிடாரி பார்த்தீங்கன்னா வியாபாரம் பேசின்னு இருக்காங்க.
எந்த குறையும் இல்லை.
ஸோ நல்லா ஒயிட்டு புடையில இருக்குது.
கொண்டாமா அத்துப்படி ஆகலை, அத்துப்படி ஆகலை.
கொஞ்சம்
சிலை மாதிரி இருக்குது மாட்டு.
எல்லாம் நாட்டு கிடாரிங்க. எல்லாம் வியாபாரம் கேட்டுன்னு இருக்காங்க. ஸோ இன்னும் பல்லு வைக்கல. நல்லா அழகான கிடாரி. இதெல்லாம் பொட்டை மாடுங்க. சவள கலரு அப்படியே மயிலில் இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது பார்க்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஜோடி ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா எந்த ஊர் மாடு இது? மிட்டூர். இவ்வளோ மிட்டூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம வாணியம்பாடி சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பல்லு சரியாக போச்சுல? பல்லு சரியாக போச்சு. 6 6. ஸோ 6 6 பல்லில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரெண்டுமே 6 6 பல்லு. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா? எவ்வளோ சொல்லிக்கிறீங்க?
70 சொல்லிக்கிறேன்.
70. ஏறு மாடுங்களா?
ஆ, ஏறு மாடு.
ஏறு மாடு. சில ஏறு மாடுங்க. ஸோ ரெண்டுமே ஏறு ஓட்டுற மாடு. ஸோ 70,000 சொல்லியிருக்காரு விலை.